பாலக்கோடு அருகே இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் கணவன் மற்றும் மாமனார் மாமியார் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள தோமலஹள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் தினேஷ்குமார். இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பேகாரகள்ளி கிராமத்தைச் சேர்ந்த நந்தினி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னர் தான் சொந்தமாக காய்கறி கடை வைக்க இருப்பதாகவும் அதற்கு பணம் வேண்டும் என தினேஷ்குமார் நந்தினியிடம் கேட்டுள்ளார். நந்தினி தனது தந்தையிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துள்ளார். அதன் பின்னரும் மேலும் பணம் கேட்டு அடிக்கடி நந்தினியை தொந்தரவு செய்துள்ளார். இதனால் மனமுடைந்து காணப்பட்ட நந்தினி கடந்த இரண்டாம் தேதி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த நந்தினியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நந்தினியின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி பாலக்கோடு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கதறி அழுதனர். மேலும் நந்தினியின் கணவர் தினேஷ் மற்றும் அவரின் பெற்றோர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நந்தினியின் தாய் ராணி பாலக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக ஆர் டி ஓ காயத்ரி விசாரித்து வந்த நிலையில் நந்தினியை தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்த கணவர் தினேஷ்குமார், அவரின் பெற்றோர்களான வெங்கடேசன், செல்வி ஆகிய மூவரையும் இன்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.